தொடர்ந்து சீரழிக்கப்பட்டு வரும் தமிழரசு கட்சி தமிழரசு கட்சியின் தற்போதைய நிலை குறித்தும் அரசியல் முன்னெடுப்புகள் குறித்தும் கடுமையான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றது. இது தொடர்பில் பொதுமக்களிடம் பாரிய அதிருப்தி ஏற்பட்டுள்ளதுடன் நாளுக்கு நாள் கட்சிக்குள்ளான உள்ளக மோதல்களும் வலுப்பெற்று வருகின்றன. இவ்வாறான சூழ்நிலையில் இலங்கை தமிழரசு கட்சிக்குள்ளே சில விஷப்பாம்புகளும் நட்டுவாக்காளிகளும் புகுந்திருக்கின்றனர் என முன்னாள் போராளியான கோனேஸ் கடுமையாக விமர்சித்துள்ளார். நீதி மறுக்கப்பட்ட நாட்டிலிருந்து சென்று நீதி அமைச்சர் பதவி. கனடா வரலாற்றில் முதல் முறையாக யாழ்ப்பாணத்தில் பிறந்தவரான ஹரி ஆனந்த சங்கரி நீதி அமைச்சராக பதவியேற்றுள்ளார். கனடாவின் புதிய நீதி அமைச்சராக பதவியேற்றிருக்கும் ஈழத்தமிழர் ஹரி ஆனந்த சங்கரிற்கு இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவர் ஸ்ரீதரன் எம்பி தொலைபேசியில் தொடர்பு கொண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். பறிக்கப்படுமா ரணிலின் குடியுரிமை? பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை தொடர்பாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்று ஞாயிற்றுக்கிழமை காலை சிறப்பு அறிக்கை ஒன்றை வெளியிட உள்ளார். பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையை அடிப்படையாக கொண்டு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் குடியுரிமை பறிக்கப்படுமா அல்லது அவர் மீது வழக்கு தொடரப்படுமா என்று முன்னாள் அமைச்சர் சம்பிக்க ரணவக்க கேள்வி எழுப்பியுள்ளார். கொழும்பில் களமிறக்கப்படவுள்ள வேட்பாளர்கள் வேட்புமனுவில் கையெழுத்திடும் நிகழ்வின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போது சம்பிக்க ரணவக்க இதனை தெரிவித்தார். ஈரானின் எரிபொருள் விநியோகம் இலங்கை நிறுவனம் மீது அமெரிக்கா அதிரடி தடை. ஈரானிய எரிபொருளை சீனாவிற்கு கொண்டு செல்ல உதவிய ஷானான் டூ கப்பலின் தொழில்நுட்ப மேலாளராக பணியாற்றிய இலங்கை நிறுவனமானது மரைன் சொல்யூஷன்ஸ் மீது அமெரிக்க திறைசேரி தடைகளை விதித்துள்ளதாக இலங்கையில் உள்ள அமெரிக்க தூதரகம் அறிவித்துள்ளது. இது ஈரானிய பெட்ரோலிய அமைச்சர் மொஹ்சென் பக்னாஜாட்டின் சட்டவிரோத எரிபொருள் வர்த்தகத்தை உலகிற்கு மறைக்க உதவியுள்ளது. கொழும்பில் அமைந்துள்ள மரைன் சொல்யூஷன்ஸ் பிரைவேட் லிமிடெட் மற்றும் ஈரானிய எரிபொருளை கொண்டு சென்ற ஷானன் டூ கப்பலின் பதிவு செய்யப்பட்ட உரிமையாளரான மார்ஷல் தீவுகளில் பதிவு செய்யப்பட்ட செலஸ்டே மரைடம் மீது அமெரிக்க திறைசேரி தடைகளை விதித்துள்ளது. இன்று ஒரு மணிக்கு இடியுடன் கூடிய மழை. வடக்கு கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை, பொலனறுவை, நுவரெலியா மற்றும் மாத்தளை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியுள்ளது. நாட்டின் ஏனைய பகுதிகளில் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் இடைக்கிடையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என கூறுகிறது. வாகன சாரதிகளிடம் விசேட கோரிக்கையொன்றை முன்வைக்கப்பட்டுள்ளது. அதன்படி வாகன சாரதிகள் பாதுகாப்பான முறையில் வாகனங்களை செலுத்த வேண்டும் என போலீசார் கோரியுள்ளனர். கண்ணியமான சாரதிகளுக்காக எதிர்காலத்தில் வெகுமதி திட்டத்தை நடைமுறைப்படுத்த போலீசார் திட்டமிட்டுள்ளனர். பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரியவின் ஆலோசனைக்கமைய இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
விஜயகுமாரதுங்க படுகொலை தொடர்பான அறிக்கை குறித்து விடுக்கப்பட்ட வேண்டுகோள். ஸ்ரீலங்கா மகாஜன கட்சியின் ஸ்தாபகரும் பிரபல நடிகரும் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக குமாரதுங்கவின் கணவருமான விஜயகுமாரதுங்கவின் படுகொலை குறித்த அறிக்கையுடன் நாடாளுமன்றில் சமர்ப்பிக்கப்பட வேண்டுமென நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க தெரிவித்தார். படலந்த ஆணைக்குழு அறிக்கையுடன் மேலும் சில ஆணைக்குழு அறிக்கைகள் நாடாளுமன்றத்தில் பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையுடன் மேலும் சில ஆணைக்குழு அறிக்கைகள் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட வேண்டியிருப்பதாகவும் தெரிவித்தார். இந்த அறிக்கைகளை சமர்ப்பிக்கும் நடவடிக்கைகளை எதிர்வரும் நாட்களில் மேற்கொள்ளப்பட உள்ளதாக அவர் கூறினார். தொடர் வேலை நிறுத்தத்திற்கு தயாராகும் மஞ்சள் திணைக்களம். தபால் திணைக்களத்திலுள்ள வெற்றிடங்களை நிரப்புதல் உள்ளிட்ட ஏழு விடயங்களை முன்வைத்து புன பணி புறக்கணிப்பை ஆரம்பிக்க உள்ளதாக தபால் மற்றும் தொலைத்தொடர்பு அதிகாரிகள் சங்கம் மற்றும் ஒன்றிணைந்த தபால் தொழிற்சங்க முன்னணி ஆகியன அறிவித்துள்ளன. இன்று மாலை நான்கு மணி முதல் எதிர்வரும் பதினெட்டாம் தேதி வரை நாற்பத்தி எட்டு மணி நேர அடையாள வேலைநிறுத்த போராட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளதாக ஒன்றிணைந்த தபால் தொழிற்சங்க முன்னணியின் இணைப்பாளர் சிந்தக பண்டார தெரிவித்தார். பூமிக்கு திரும்பவுள்ள சுனிதா வில்லியம்ஸ், விண்ணில் பாய்ந்த ஸ்பேஸ் எக்ஸ் ராக்கெட். விண்வெளி வீரர்களான சுனிதா வில்லியம்ஸ், புட்ச் வில்மோர் ஆகியோரை பூமிக்கு அழைத்து வரும் திட்டத்தின் ஒரு பகுதியாக சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு புதிய குழுவினரை ஏற்றி செல்லும் ராக்கெட்டை ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் விண்வெளிக்கு செலுத்தியுள்ளது. இந்த இருவரும் சர்வதேச விண்வெளி நிலையத்தில் எட்டு நாட்கள் மட்டுமே தங்க திட்டமிடப்பட்டிருந்தது. ஆனால் அவர்கள் சென்ற விண்கலத்தில் ஏற்பட்ட தொழில்நுட்ப சிக்கல்கள் காரணமாக அவர்கள் ஒன்பது மாதங்களுக்கு மேலாக தங்க நேரிட்டது. புட்ச் மற்றும் சுனிதா ஆகிய இருவரும் ஒரு சிறந்த வேலையை செய்துள்ளனர். அவர்களை மீண்டும் அழைத்து வருவதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம் என்று நாசாவின் வணிகக்குழு திட்டத்தின் மேலாளர் ஸ்டீவ் ஸ்டீட் கூறினார். சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு புதிய குழுவினர் சென்ற இரண்டு நாட்களில் சுனிதா மற்றும் புட்ச் பூமிக்கு தங்களது பயணத்தை தொடங்குவார்கள்.